க்ளோஸ் பண்ண முன்னே சொல்லணும். அப்ப அப்ப க்ளோஸ் பண்ண முன்னே சொல்லணும்.
இங்க இங்க
நீங்கள் இப்படி செய்யக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு அலுவலகம் நீங்க
இங்க இன்றைக்கு அஜெண்டா அடிக்கல. உங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். இது குழப்பம் உங்களுக்கு எல்லாம் தந்துட்டான்.
கௌரவ முதல்வர் அவர்களே, நீங்கள் இந்த முறித்து அந்த ஒரு சபைக்கு அனுமதியை கேட்காம முறித்து கொண்டு போவது உண்மையிலே மிகவும் எங்களை கௌரவ உறுப்பினர்களை மதிக்காத மாதிரி தான் எங்களுக்கு கருதுகிறது.
நீங்கள் நில்லுங்க.
இல்ல இல்ல, நீ நீ- நீ தாண்டி போக போறீங்களா?
சபையை கொண்டு
தாண்டி போக போறீங்களா? இல்ல தாண்டி போக போறீங்களா? மேல தாண்டி போக வேண்டாம் போங்க, தாண்டி போக வேண்டாம் போங்க. தயவு செய்து காலையில வந்து கேளுங்க. நீங்க அஜெண்டா அடிக்கல.
ஆமா, அன்றைய தினம் நீங்கள் அயந்தாவில் இல்லாத ஒரு விடயத்தை நடத்தியிருந்தீர்கள். அது சம்பந்தமா உரையாடுறதுக்கு உங்களுக்கு ஒரு நேரம் தரேன், தயவு செய்து.
அடுத்த மாத பிரச்சனைகள் எல்லாம் கதைக்கிறாங்க. கோயில் பிரச்சனை நேற்று வந்து நீங்க கூட்டம் நடத்தி இருக்கிறீங்க, எங்களுக்கு தெரியும். இங்க இங்க கூட்டம் நடந்திருக்குது கோயில் ஆலயம் சம்பந்தமா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, நீங்க போறீங்க.
சபைக்கு ஒரு அனுமதி தான். இதை நீங்கள் திரும்பி போய்க்கு ஒரு சபையின் அனுமதியை கூட்டம் நிறைவு செய்கிறேன்னு சொல்லணும்.
ஆணையாளர் பதிவு செய்யுங்க, நான் தேர்வு செய்கிறேன்.
நாங்களும் இதை நாங்களும் எங்களது எங்களது கட்சியை
கூட்டத்தில் கதைக்கலன்னு சொன்னா வேற எடுத்து கூட்டம் வைப்பா.
நாங்களும் எங்களோட கட்சியிலும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆ?
இது மாதிரி தான் கதைக்கிறோம். ஊடகவியலாளர் யாராவது இருந்தால் நீங்கள் நாங்கள் இதை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் மேயர் வந்து ஒரு விடயங்களை கதைத்தால் அது முடிந்த பின்பு உடனடியாக சபையை மதித்து நாங்கள் இதோடு சபை கலைக்கிறோம் கலைக்க போறோம் என்று சொல்லி அவ கூறிட்டு தான் அவ
ஏதாவது பிரச்சனை இருக்குதா கலைக்கிறதுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் வேணுமான்னு கேட்டிருக்கோம்.
உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கூறுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் பேச கூறுங்கள். அதை அதை கூறினா பிறகு இதை நிறைவு செய்வோம் என்று கூறித்தான் சபையில கலைக்க வேண்டும்.
இதை விட வாசிய சன சமூக நிலைய கூட்டம் எல்லாம் வலி திறம்பட நடத்துறாங்களே.
இல்ல என்ன முறைப்படி என்றால் என்ன? சபைத்தோட கலப்படுத்த போயிடலாம்.
முறைப்படி கலைக்கப்படுகிறது என்றால் இதில் ஒரு விடயத்தை நான் கௌரவ உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்துறேன் என்றால், அன்றைக்கு முதலாவது தினம் வந்து இடம்பெற்ற கூட்டத்தொடரில் வந்து இவர்கள் தனிப்பட்ட, அதாவது முதல்வர் ஆளணி தேர்வுக்கு வந்து மூன்று பேர் தேவைன்னு சொல்லி எந்த விதமாகவும் வந்து அஜெண்டாவில் வந்து குறிப்பிடப்படவில்லை.
கலைக்க வேண்டும்.
அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்கட கட்சி சார்பில் இருக்கிற பன்னெண்டு பேரும் இதுக்கு மறுப்பு தெரிவித்து இன்றைக்கு நாங்கள் கடிதம் கொடுக்க போறோம். இதுன்ற பிரச்சனைகளை பற்றி நீங்க ஆராய்ந்து நீங்கள் உங்கள் சுயமான முடிவுக்கு வரலாம் என்றதை நான் இங்க தெரிவித்துக் கொள்றோம். இது சம்பந்தமா நான் கௌரவ செயலாளரோட இதை பற்றி கதைக்க போகிறோம்.
இந்தியா
எங்க கட்சி சார்பாக நாங்கள் தனிப்பட்ட கதைக்க போறோம்.
இந்தியா கூட்டத்துல என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்கு?
இங்க தெரிவித்துக் கொண்டு வெளியேறுகிறோம்.
இந்தியா கூட்டத்துல என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்குது? வெறும் வெள்ளை பேப்பர், வெறும் வெள்ளை பேப்பர்ல என்ன அஜெண்டா அடிபட்டு வந்திருக்குது? வெறும் வெள்ளை பேப்பர். காமத்தியால கூட்டத்துக்கு வேற என்ன இதான் வெறும் வெள்ளை பேப்பர், அஜெண்டாவே நடத்தாத கூட்டம்.
சரியான
தயவு செய்து இன்றைக்கு இன்றைக்கு
இது
முதல்வருடைய அராஜகம், இது முதல்வர் அராஜகமா வந்து இந்த சபையை நடத்த இயலாது.
அனுமதி இல்ல.
நாங்கள் இவ்வளவு தூரம் மேற்கட்ட கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம், எங்களோட கருத்துக்களை நாங்கள் சொல்றோம்.
தயவு செய்து இல்ல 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 தயவு செய்து நான் இப்ப கேட்கிறேன், இப்ப சுகாதார குழுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை நான் வாபஸ் வாங்குவதாக முன்மொழிகிறேன்.
முதல்வர்
உறுப்பினர்கள் கையெழுத்தி இதை வாபஸ் இல்லாத அனுமதி இல்லாமல் செய்யுங்க. சுகாதார குழு அனுமதிக்கப்படவில்லை.
நான் அதை வழிமொழிகிறேன்.
அதை நானும் வழிமொழிகிறேன்.
அதனால்
சுகாதார குழுக்கு அனுமதி இல்லை.
அதே போன்று என்னுடைய விளையாட்டுத் துறையினரும் நான் ஜோராசா ஆகிய நான் அதை நான் இதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த உறுப்பினர் பதவி எனக்கு தேவையும் இல்லை.
அதாவது சுகாதார குழு சபையில் அனுமதிக்கப்படவில்லை. ஒத்துக்கொள்கிறீர்களா இல்லையா? உறுப்பினர்கள் கையெழுத்துங்க, தயவு செய்து கையெழுத்துங்க. சுகாதார குழு சபையில் அனுமதிக்கப்படவில்லை. அதே பிறகு சுகாதார குழு அனுமதிக்கப்பட்ட கூட்டம் கூட்டினால் சட்டவிரோத கூட்டமாக கருதப்படும்.
இன்றைய தினம் அதாவது சுகாதார குழு தேர்வு மட்டுமே இடம்பெற இருப்பதாக அஜெண்டாவில் வந்தது மட்டும் தான் இடம்பெற்றதாக குறிப்பிட்டிருந்தார். அப்படி பார்க்க போயிருந்தால் முதலாவது இரண்டா வெறும் பேப்பர் அதான் தர்சனம் ஒரு நிமிஷம்.
அஜெண்டா வெள்ள பேப்பர் எங்க இருக்கு? அஜெண்டா எங்க இருக்கு? அஜெண்டாவில் அஜெண்டாவில் என்ன இருக்கு?
அப்ப அன்றைய அந்த மூன்று பேரையும் அவர்கள் தங்களுடைய தேவைக்காக உள்வாங்குவது சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தார். அதை நாங்கள் தயவு செய்து சபையில் இருக்கிற அனைவருமே ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் என்று சொல்லி சொன்னா அது அது உண்மையபடி அஜெண்டால வேற இல்லை.
அதாங்க வேண்டாம்.
அப்ப அதை நான் ஒருத்தருமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதன் தாற்பயத்தை தயவு செய்து சக உறுப்பினர்களும் துணிந்து தயவு நடக்கும் கேட்டுக்கொள்றேன்.
அஜெண்டாவே கிடையாது. கௌரவ உறுப்பினர்களே, என்ன அஜெண்டா இருக்கு?
நான்
வெள்ள பேப்பர். சுகாதார குழு அனுமதி என்பது முதல்வர் கேட்டதுக்காண்டி கொடுத்தது.
கதைச்ச உடனே கூட்டத்தை நாங்கள் தவறா வழி நடத்துறோம், மாநகர சபையை தவறா வழி நடத்துறோம்ன்றான். அப்புறம் கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் தராம எழும்பி ஓடுறான். இப்ப என்ன மாநகர சபை நடத்துறீங்க எல்லாரும்?
முதலில்
கடைசியில நீ அடுத்த கூட்டத்தை
இல்ல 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 இல்ல.
நாங்கள் எல்லாத்தையும் ஒத்து போகணும் என்று தான் நினைக்கிறோம். நாங்கள் ஒத்துக்கொள்ளணும். மேலுண்ட நடைமுறை புளியன்றதை தான் நாங்கள் நாங்கள் வந்து இப்ப எங்களுக்கு பதவிகள் தருவதிகள் தேவையில்லை. எங்களுடைய பதவி நீங்க தரவும் தேவையில்லை, எங்க பொறுப்பு உறுப்பினரும் தேவையில்லை. மேயர் மேயராக நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுடைய கருத்து. சும்மா அடிச்சா போல ஏதாவது ஒரு விவாதம் செய்த உடனே போறது
சும்மா கதைச்ச உடனே கூட்டத்தை குழப்பம். இப்பவும் தற்சமயம் கதைக்க வழிக்கிற நீங்கள் சபையை குழப்பாதீங்க. நெட்டு பாத்திரம் முழுக்களும் சபையை குழப்புறம் குழப்புறம் குழப்புறம்.
இன்றைக்கு கூட்டமே நடைபெறவில்லை. சுகாதார குழு அனுமதிக்கப்படவில்லை. தயவு செய்து இதுக்கு கையெழுத்து
எல்லாரும் கையெழுத்து.
எல்லாரும் சம்மதம். சுகாதார குழு அனுமதிக்கப்படவில்லை. அடுத்த கூட்டத்தில் சுகாதார குழு தெரியப்பட வேண்டும். சுகாதார குழு அனுமதிக்கப்படவில்லை.
முன்மொழி மொழி மொழி
முன்மொழிந்து மரியாதை அப்ப மேல் கதைக்கப்படாத மேலும் கொடுக்கலாம்.
அதை கதை அதை நீங்க கதைங்க, அதை கதைங்கடாப்பா.
கதைக்கப்படாத மேலும் கொடுக்கலாம். இல்லை.
முன்மொழிஞ்சு வழிமொழிக்காங்க. அது அதை இருங்கோ. அதை பேர்.
அப்ப இது குழு
திருத்தாம.
குழு தெரிவு எந்த இடம் குழு தெரிவு? அஜெண்டா அஜெண்டா இல்லை.
கூட என்ன அதுக்கேற்ற மாதிரி நடந்து.